வணக்கம். பனிரெண்டாம் இயற்பியல் பாடத்தில் இருபத்தி மூணாவது பாடம் சக்தி மற்றும் வெப்ப இயக்கவியல் எனர்ஜி அண்ட் தெர்மோடைனமிக்ஸ் ஆகும். இதில் வெப்பம், வேலை, ஆற்றல் மற்றும் வெப்ப இயக்கவியலின் விதிகள் போன்ற தலைப்புகள் விவாதிக்கப்படுகின்றன. குறிப்பாக வெப்ப இயந்திரங்கள், குளிரூட்டிகள் மற்றும் அவற்றின் செயல்திறன் போன்றவையும் விளக்கப்படுகின்றன. பாடம் இருபத்தி மூணு சக்தி மற்றும் வெப்ப இயக்கவியல். வெப்பம் ஹீட். வெப்பம் என்பது ஒரு வகை ஆற்றல். அது ஒரு பொருளில் இருந்து மற்றொரு பொருளுக்கு அல்லது ஒரு அமைப்பிலிருந்து மற்றொரு அமைப்பிற்கு பரவுகிறது. வேலை ஒர்க். வேலை என்பது ஒரு பொருளின் மீது விசை செயல்பட்டு அப்பொருள் விசைக்கு இணையாக நகரும் போது செய்யப்படும் ஆற்றல். ஆற்றல் எனர்ஜி. வேலை செய்யும் திறன் ஆற்றல் எனப்படும். ஆற்றல் பல்வேறு வடிவங்களில் உள்ளது. எடுத்துக்காட்டாக இயக்க ஆற்றல், நிலை ஆற்றல், வெப்ப ஆற்றல் போன்றவை. வெப்ப இயக்கவியல் தெர்மோடைனமிக்ஸ் வெப்பம் மற்றும் வேலை ஆகியவற்றின் உறவு மற்றும் அவற்றின் பயன்பாடுகளை பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவு. வெப்ப இயந்திரங்கள் ஹீட் இன்ஜின்ஸ். வெப்ப ஆற்றலை இயந்திர வேலைகளாக மாற்றும் சாதனங்கள் வெப்ப இயந்திரங்கள் ஹீட் இன்ஜின்ஸ். வெப்ப ஆற்றலை இயந்திர வேலைகளாக மாற்றும் சாதனங்கள் வெப்ப இயந்திரங்கள் எனப்படும். எடுத்துக்காட்டாக பெட்ரோல் இன்ஜின் மற்றும் டீசல் இன்ஜின். குளிரூட்டிகள் ரெஃப்ரிஜிரேட்டர்ஸ். ஒரு பொருளில் இருந்து வெப்பத்தை அகற்றி அதை குளிர்விக்கும் சாதனங்கள் குளிரூட்டிகள் எனப்படும். செயல்திறன் எஃபிஷியன்சி. ஒரு இயந்திரம் அல்லது கருவியின் செயல்திறன் என்பது அது எவ்வாறு பயனுள்ளதாக இருக்கிறது என்பதின் என்பதை குறிக்கிறது. வெப்ப இயக்கவியலின் விதிகள். முதல் விதி: ஆற்றல் ஒரு வடிவத்தில் இருந்து மற்றொரு வடிவத்திற்கு மாறுகிறது. ஆனால் அது உருவாக்கப்படவோ அல்லது அழிக்கப்படவோ முடியாது. இரண்டாம் விதி: இயற்கையான நிகழ்வுகள் ஒரு குறிப்பிட்ட திசையில் மட்டுமே நிகழும். அதாவது வெப்பம் என்பதும் குளிர்ச்சியான இடத்திலிருந்து சூடான இடத்திற்கு பாயாது. இந்த பாடத்தில் மேற்கூறிய தலைப்புகள் விரிவாக விவாதிக்கப்படுகின்றன. மேலும் அவற்றின் பயன்பாடுகளும் உதாரணங்களுடன் விளக்கப்படுகின்றன. நன்றி. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். சந்தாதாரராக சேருங்கள். நன்றி.